بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உள்ளட்சத்தோடு தொழுகை எப்படி நிறைவேற்றுவதற்கான வழிகள் என்ன என்பதை குறித்து நாம் சென்ற வகுப்பில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தோம். அன்பானவர்களே, ஹுஷு ஹுதுவோடு உள்ளட்சத்தோடு தொழுவதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான், உலக காரியங்களில் வீணானவற்றை, நமக்கு தேவையில்லாத சம்பந்தமில்லாத விஷயங்களை தவிர்த்து கொள்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. ஒரு நபருடைய நல்ல இஸ்லாமின் அடையாளம் என்னவென்றால், தனக்கு தேவையில்லாததை அவர் விட்டு விடுவது. தனக்கு தேவையில்லாததை விட்டு விடுவது ஒரு நபருடைய நல்ல இஸ்லாத்தின், அதாவது ஒரு நல்ல முஸ்லிம் என்பதற்கான ஒரு அடையாளம். தேவையில்லாத, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்று சொல்லும் பொழுது முதலாவதாக பாவங்கள் வந்துவிடும். பாவங்கள் நமக்கு தேவையே இல்லை, சொல்லப்போனால் அது நம்மை பாதிக்கக்கூடியது. அடுத்தபடியாக ஹலாலான அல்லது மக்ரூஹான பல காரியங்கள், அது மார்க்கத்தில் ஹராமாக்கப்பட்டவை அல்ல, தடுக்கப்பட்டவை அல்ல. இருந்தாலும் நமக்கு இது தேவையில்லை என்று இருக்கும் பொழுது அதை தவிர்த்து கொள்வது நல்ல முஸ்லிமுடைய அடையாளம். இந்த விஷயத்திற்கும் தொழுகையில் உள்ளட்சத்திற்கும் என்ன தொடர்பு என்று கேட்டால், தொழுகையில் பெரும்பாலும் உள்ளட்சம் இல்லாமல் போவது என்று சொன்னாலே பல சிந்தனைகள் தொழுகையில் நிற்கும் பொழுது பல இடங்களுக்கு நம்முடைய கவனம் சிதறுவது, இதுதானே ஹுஷுவுக்கு மாற்றமான ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம். எனவே நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து கொள்வோமே ஆனால் தொழுகையிலும் அந்த தேவையில்லாத விஷயங்களுடைய சிந்தனைகள் வராது. தேவையில்லாத விஷயங்களில் நாம் ஈடுபடும் பொழுதுதான் தொழுகையிலும் அந்த விஷயங்களுடைய சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கும், வஸ்வசாக்கள் வந்து கொண்டே இருக்கும். எனவே தேவையில்லாத விஷயங்களை நாம் வாழ்க்கையில் தவிர்த்து கொண்டால் தொழுகையில் அது தொடர்பான சிந்தனைகள் வருவதும் நின்றுவிடும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து தேவையில்லாத விஷயங்களை நாம் தவிர்த்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில் மிஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? நன்மையான விஷயங்கள், பயன் தரக்கூடிய விஷயங்கள், நல்ல காரியங்கள், மார்க்க பணிகள், இதுதான் மிஞ்சும். எனவே தொழுகையில் சிந்தனைகள் வந்தாலும் ஒருவேளை தொழுகை அல்லாத சிந்தனைகள், அது இந்த நன்மையான காரியங்கள், வணக்க வழிபாடுகள், நல்ல விஷயங்கள் தொடர்பான சிந்தனைகள் தான் வரும். ஏனெனில் வீணான விஷயங்கள் நாம் செய்வதில்லை, அதை குறித்த சிந்தனைகளும் வராது. உதாரணத்திற்கு ஒருவர் ஃபுட்பால் மேட்ச் பார்க்கிறார் அல்லது கிரிக்கெட் மேட்ச் பார்க்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது தேவையில்லாத விஷயமா தேவையுள்ள விஷயமா என்று கேட்டால், கிரிக்கெட் பார்க்கக்கூடிய மக்களே சொல்வார்கள், மார்க்க கல்வி உள்ளவர்கள், ஆம் இது தேவையில்லாத விஷயம்தான், இதில் எந்தவித தேவையும் பயனும் கிடையாது. ஆனால் இந்த காரியத்தை கிரிக்கெட் மேட்ச் பார்க்கக்கூடிய பழக்கம் ஒருவரிடத்தில் இருந்தால் அதில் சில பேர் கடமையான தொழுகை நேரங்கள் வந்தாலும் அதை விட்டு விட்டு பார்க்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். சரி, அந்த மக்களை குறித்து நாம் பேச வேண்டாம். தொழுகை நேரம் வந்தால் தொழுகைக்கு சென்று விட்டு மற்ற கடமையான விஷயங்கள் செய்யக்கூடிய தேவை வந்தால் அந்த மேட்சை விட்டுவிட்டு அதை சரியாக செய்கிறார்கள். ஆம், ஓய்வு நேரத்திலே ஃப்ரீ டைமிலே அந்த மேட்சை பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அதில் ஹரமான காட்சியில் ஏதும் இல்லை என்று சொன்னால் ஓகே, பார்ப்பது அனுமதிக்கப்பட்டது என்று சொல்லலாம் அடிப்படையாக. அதிலும் அல்லாஹு ஆலம் இந்த காலத்தில் உள்ள நிலவரம் என்ன என்று, சில வருடங்கள் முன்பு வரை உள்ள நிலவரம் என்று சொல்வதாக இருந்தால் கிரிக்கெட் மேட்சில் எந்த ஒரு தவறான காட்சிகளும் வராது. இந்த காலத்தில் அல்லாஹ் நன்கறிந்தவன் சில காட்சிகள், பெண்களுடைய காட்சிகள் அதில் வந்தால் அதுவும் கேள்விக்குறிதான். ஓய்வு நேரத்திலும் பார்க்கலாமா கூடாதா என்று. சரி, அந்த காட்சிகள் இல்லை, அந்த மேட்ச் பார்ப்பது ஓய்வு நேரத்தில் பார்ப்பது அனுமதிக்கப்பட்டது என்று வைத்துக் கொண்டால் ஒரு பேச்சுக்கு, அவ்வாறு மேட்ச் பார்க்கக்கூடிய ஒருவர் தொழுகை நேரம் வந்தவுடன் தொழுகைக்கு சென்று விட்டால் தொழுகையில் அந்த கிரிக்கெட்டுடைய சிந்தனைகள் வருமா இல்லையா? தொழுகையில் இருக்கிறார், ஆனால் எவ்வளவு ஓவர் முடிந்திருக்கும், எவ்வளவு ரன் எடுத்திருப்பார்கள், விக்கெட் விழுந்திருக்குமா, என்ன ஏது, இந்த சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும் தானே. எனவே பாருங்கள், இந்த தேவையில்லாத ஒரு காரியம் செய்யும் பொழுது அதனுடைய சிந்தனைகளும் தொழுகையில் வரதான் செய்யும். எனவே இப்படிப்பட்ட எல்லா தேவையில்லாத காரியங்களை விட்டுவிட்டால் அதை குறித்து யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது, அந்த சிந்தனைகளும் வராது இன்ஷா அல்லாஹ். எனவே நாம் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து பயனுள்ள நன்மை தரக்கூடிய காரியங்களை மட்டுமே செய்யக்கூடியவர்களாக இருந்தால் தொழுகையில் சிந்தனைகளும் அந்த நல்ல விஷயங்கள் தொடர்பான சிந்தனைகள் தான் வரும். அது இன்ஷா அல்லாஹ் தவறும் கிடையாது. அதற்கு உதாரணமாக சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகை முடித்துவிட்டு, அதாவது சலாம் கொடுத்த பிறகு வேகமாக சென்றார்கள் வீட்டுக்கு. ஆனால் ரசூலுடைய பழக்கம் என்ன? சலாம் சொன்ன பிறகு திரும்பி உட்கார்ந்து திக்ர் செய்வார்கள். தொழுகைக்கு பிறகு படிக்க வேண்டிய திக்ருகள், அந்த திக்ர் அதுக்காரர்களை முடித்துதான் ரசூல் அவர்கள் வீட்டுக்கு செல்வார். ஆனால் அன்று வழக்கத்துக்கு மாறாக சலாம் கொடுத்த உடனே வேகமாக சென்று விட்டார்கள். சஹாபா பெருமக்களும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். திரும்பி வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் தொழுகையில் இருக்கும் பொழுது வீட்டில் ஒரு வெள்ளி துண்டு, ஒரு சின்ன வெள்ளியுடைய துண்டு இருப்பதாக எனக்கு ஞாபகம் வந்தது. எனவே தொழுகை முடித்த உடனே முதல் காரியமாக, முதல் வேலையாக அந்த வெள்ளி துண்டை ஒரு ஏழைக்கு, மிஸ்கீனுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று நான் நாடினேன். எனவேதான் சலாம் கொடுத்த உடனே சென்றார்கள். எனவே பாருங்கள், அந்த வெள்ளி துண்டு இருந்தது, அதை ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று நாடியது. இதெல்லாம் எப்போது ரசூல் அவர்கள் செய்தார்கள்? தொழுகை நின்றுதானே செய்தார்கள். எனவே நல்ல விஷயங்கள் நாம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் சிந்தனைகளும் நல்ல சிந்தனைகளாக இருக்கும், அது தவறும் கிடையாது இன்ஷா அல்லாஹ். இப்படி அன்பானவர்களே, தினமும் நாம் நன்மையான காரியங்கள், பெனிஃபிஷியல், நமக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களை மட்டுமே செய்து வீணான விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக் கொள்வோமே ஆனால் தொழுகையில் சிந்தனைகள் வந்தாலும் தொழுகை பற்றிய சிந்தனைகள், மற்ற இபாதத்துகள் பற்றிய சிந்தனைகள், மார்க்க பணிகள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், மார்க்க படிப்பு படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் தினமும் இந்த படிப்பு தொடர்பான சிந்தனைகள், மற்ற நன்மையான காரியங்கள் தொடர்பான சிந்தனைகள் தான் இன்ஷா அல்லாஹ் வரும். எனவே தொழுகையில் உள்ளட்சம் கொண்டு வருவதற்கு தேவையில்லாத விஷயங்களை வாழ்க்கையில் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது நல்ல முஸ்லிமுடைய அடையாளம். அதே போல்தான் அன்பானவர்களே, தொழுகையில் உள்ளட்சம் கொண்டு வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம்தான், தொழும் பொழுது இது என்னுடைய வாழ்க்கையின் இறுதி தொழுகையாக கூட இருக்கலாம் என்கிற அந்த சிந்தனை கொண்டு வருவது. ஏனெனில் இப்போது நாம் தொழுகிறோம், அடுத்த வேளை தொழுவோமா அல்லது நமக்காக தொழுகை நடத்தப்படுமா யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்க ஒவ்வொரு தொழுகையையும் வாழ்க்கையின் இறுதி தொழுகையா நினைத்து தொழுதால், ஆம், கஷ்டம்தான், அந்த சிந்தனை ஒவ்வொரு நேரமும் வருவது கடினமான ஒரு காரியம்தான். ஆனால் முயற்சிக்க வேண்டும், அல்லாஹ்விடம் உதவி கேட்க வேண்டும். எனவே ஒவ்வொரு தொழுகையை கடைசி தொழுகையாக நினைத்து தொழுதால், யோசித்து பாருங்கள், ஒருவருக்கு உறுதியாக தெரிந்துவிட்டது இன்னும் சில நொடிகளில் இறந்து போக போகிறார். அப்படி இருக்க வாழ்க்கையின் கடைசி வக்துடைய தொழுகை அவர் தொழுதால் எப்படி தொழுவார்? சிந்தனை யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். தொழுகையில் கவனம் இங்கங்கு போகுமா? இல்லை முழுக்க முழுக்க கடைசி தொழுகை அதை முறையாக தொழலாம் என்று முழு கவனம் தொழுகை இருக்குமா? எனவே இந்த சிந்தனை நம்மிடத்திலே வந்துவிட்டால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு தொழுகையும் உள்ளட்சம் உள்ள தொழுகையாக மாறிவிடும். கவனம் இங்கங்கு சிதறாது, முழு கவனம் தொழுகை இருக்கும், அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கிறோம் என்கிற சிந்தனையும் இருக்கும். எனவே இந்த விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். உள்ளட்சம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இன்னும் சில வழிகளை நாம் அடுத்த வகுப்புகளை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.